திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல நீத்தல் விண்ணப்பம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் இயற்றிய திருவாசகத்துல திருச்சதகத்துக்கு அடுத்து வர்ற ஆறாவது தலைப்பு தான் இந்த நீத்தல் விண்ணப்பம். நீத்தல் அப்படின்னா நீங்கி விடுவது, கைவிடுறது. விண்ணப்பம் அப்படின்னா வேண்டுதல். அப்போ நீத்தல் விண்ணப்பம் அப்படிங்கிறது என்னை கைவிட்டு விடாதே அப்படின்னு இறைவன் கிட்ட வைக்கிற விண்ணப்பம் தான் நீத்தல் விண்ணப்பம். உலகப்பற்ற விட்டாதான் சிவஞானம் கிட்டும். அதனால உலக இன்பங்கள்ல மனம் சிதறாம இறைவன் தன்னோடவே எப்பவும் இருக்கணும், தன்னை கைவிட்டு விடக் கூடாது அப்படின்னு மாணிக்க வாசகர் இறைவன் கிட்ட உருக்கமா கெஞ்சி இந்த உலகப்பற்றை நீக்கணும் அப்படின்னு விண்ணப்பம் வைக்கிறார். இறைவனோட திருவடியில் அவரை இணைச்சுக்கணும் அப்படின்னும், இறைவனோட திருவருள் அவரை விட்டு போகக்கூடாது அப்படின்னும் ஐம்பது பாடல்கள்ல பாடுறார். இது அவரோட பக்தியின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐம்பது பாடல்கள்ல எல்லா பாட்டுலயுமே விட்டுடுதி கண்டாய் விட்டுடுதி கண்டாய் அப்படின்னே வரும். அப்படின்னா அடியேனை விட்டுடுவாயோ அடியேனை விட்டுடுவாயோ அப்படின்னு அர்த்தம். இது இறைவனை பிரிந்து தாங்க முடியாம தவிக்கும் நிலையை உணர்த்துது. இந்த நீத்தல் விண்ணப்பத்தை மாணிக்க வாசகர் உத்தரகோச மங்கையில இறைவன் கிட்ட விண்ணப்பமா வைக்கிறாரு. எதுக்கு விண்ணப்பமா வைக்கிறாரு அப்படின்னா, திருப்பெருந்துறையில இறைவனே மானிட வடிவில் ஒரு குருவா வந்து மாணிக்க வாசகருக்கு தீட்சை கொடுப்பாரு. அவரு அந்த பேர் ஆனந்தத்துல திளைக்கும் போது, மாணிக்க வாசகர் பேரானந்தத்துல திளைக்கும் போது இறைவன் மாணிக்க வாசகரை மட்டும் தனியா விட்டுட்டு போயிருவார். அவர் கூட வந்த அடியார்கள் எல்லாருமே வீடு பெற்று அடைஞ்சிருவாங்க. இந்த உலகத்துல என்ன மட்டும் இறைவன் இப்படி விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டப்படுவார். இப்படி விட்டுட்டு போனது முறையாகுமா அப்படின்னு மாணிக்க வாசகர் வருத்தப்பட்டு அடியேனை கைவிட்டு விடாதே அப்படின்னு உத்தரகோச மங்கையில மீண்டும் எனக்கு காட்சியளித்து அருளணும் அப்படின்னு வேண்டுவார்.
இன்னொன்னு, உலகப்பற்ற விட்டாதான் சிவஞானம் கைகூடும். இத பிரபஞ்ச வைராக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபஞ்ச வைராக்கியம் அப்படின்னா உலகப்பற்றை ஒழித்தல் அப்படின்னு பொருள். உலகம் என்ற மாயையை விட்டு சிவபெருமானை பற்றி பிடிப்பதுதான் ஆத்ம சாதனை. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா நீத்தல் விண்ணப்பம் அப்படிங்கிறது இறைவனோட எப்பவும் இணைஞ்சிருக்கணும், ஒருபோதும் இறைவன் என்னை கைவிட்டு விடக்கூடாது அப்படின்னு மன்றாடும் ஒரு வேண்டுதலா அமைஞ்சிருக்கு. நீத்தல் விண்ணப்பம் பாடலோட பொருளை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.